வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நாளை கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் நடைமுறையில் வைப்பதே அரசின் திட்டம் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். தமிழ்த் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டமைப்பிற்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மகிழ்ச்சி அளிப்பதாக சி ஆ ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் உணவு ஒவ்வாமையினால் மூன்று பாடசாலைகளைச் சேர்ந்த எண்பத்து ஆறு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை மற்றும் பிற தெற்காசிய நாடுகளில் இளைஞர்கள் மத்தியில் மாரடைப்பு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. களுத்துறையில் தொழிலதிபர் ஒருவரின் வீட்டிலிருந்து சுமார் ஐம்பத்து ஐந்து கிலோகிராம் தங்கம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரியாவின் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் லீ ஜேமியுன் வெற்றி பெற்றுள்ளார். உக்ரைன் ரஷ்யாவின் முக்கிய பாலத்தை குண்டுகள் வைத்து தகர்த்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நாளை கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கை சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் யாழ் நகர நுழைவாயில் நாவற்குழி பகுதியில் நாளைய தினம் வியாழன் காலை பத்து மணிக்கு முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் நாள் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் ஏழு மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் இதுவரையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. புதைகுழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகிறது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்புச் சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அந்த பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இரண்டு உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று முன்னாள் மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் நடைமுறையில் வைப்பதே அரசின் திட்டம் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் நடைமுறையில் வைப்பதே அரசின் திட்டம். நீதி அமைச்சரோடு நடத்திய பேச்சில் அவர்களின் நிலைப்பாடு வெளிப்படுவதாக சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இனிப்பு தடவிய நச்சு என பயங்கரவாத தடை சட்டத்தினை வியாக்கியானம் செய்தது மட்டுமல்ல, தமது தேர்தல் மேடைகளில் முற்றுமுழுதாக அதனை அகற்றுவோம் என கூறி ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை புதிய பெயரிட்டு ஞானஸ்தானம் கொடுக்க முனைவது நாட்டின் நலனை பாதுகாக்க அல்ல, மாறாக அரசின் பயங்கரவாதத்திற்கு தங்க முலாம் பூசி அதிகாரத்தை தக்க வைக்கவும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடவுமே அன்றி வேறொன்றும் இல்லை. பயங்கரவாத தடை சட்டம் மீண்டும் எந்த ஒரு வடிவிலும் நடைமுறைக்கு வரக்கூடாது, அதற்கு இடமளிக்கவும் வேண்டாம் என வடக்கு தெற்கு சார் அனைத்து நீதி சமூகத்தையும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழர்களை பொறுத்தவரையில் இலங்கையில் கொண்டுவரப்பட்ட அரசியல் யாப்புகள் மிக மிக பயங்கரம் நிறைந்தவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் தமிழர்களையும் தமிழர் இறைமையையும் ஓரம் கட்டியே அரசியல் யாப்புகள் கொண்டுவரப்பட்டன. அந்த அரசியல் யாப்பு நாட்டின் அமைதிக்கு எதிரானது. தமிழர்கள் எதிர்பார்க்கும் எந்த ஒரு அரசியல் தீர்வையும் அடைய இடமளிக்காதது. இத்தகைய யாப்பை வரைந்தவர்களும் பெரும்பான்மை பலத்தோடு அங்கீகரித்தவர்களும் அதனை தொடர்ந்து பாதுகாப்பவர்களும் மாற்றீடாக வேறொன்றை கொண்டு வருவோம் என ஏமாற்றியவர்களும் பயங்கரவாதிகள் ஆவர். இவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தில் இடமில்லை என்பதால் பயங்கரவாத தடை சட்டமும் பயங்கரவாதமே. இத்தகைய சட்டம் நாட்டில் இருக்கக்கூடாது. இதையொத்த சட்டம் மாற்று வடிவில் வரவும் கூடாது. அவ்வாறு ஒரு சட்டத்தினை கொண்டு வர நினைப்பவர்களும் பயங்கரவாதிகளாகவே அடையாளப்படுத்தல் வேண்டும். தற்போதைய சர்வதேச சூழ்நிலையில் பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் இவ்வாறான ஒரு சட்டம் நாட்டில் தேவை என்னும் வாதமும் முன்வைக்கப்படுகின்றது. வல்லரசுகளாக தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட பயங்கரவாதிகளும் வல்லரசுகளாக துடிக்கும் பயங்கரவாதிகளும் அரசியல், பொருளாதார, கலாச்சார ரீதியில் மட்டுமல்ல தேசிய மற்றும் சர்வதேச பாதுகாப்பு என்ற போர்வையில் நாட்டுக்குள் காலூன்றியுள்ளதோடு நாட்டை துண்டு துண்டுகளாக தமதாக்கியும் கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களையும் போராட்டம் செய்பவர்களையும் பயங்கரவாதியாக்கும் சட்டத்தினையே புதிய வடிவில் தற்போதைய ஆட்சியாளர்களும் கொண்டுவர முயல்வதாக தெரிகிறது. இது கடந்த கால தமது நிலைப்பாட்டிற்கும் மக்களுக்கும் எதிரான பயங்கரவாதமாகும். இதற்கு மக்கள் வாக்களிக்கவில்லை. இவர்களை பதவியில் அமர்த்தவும் இல்லை. புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களும் அவர்களின் அமைப்புகளும் வடக்கு கிழக்கில் நடந்தது இன அழிப்பு மற்றும் இனப்படுகொலை என்றும் யுத்த குற்றங்களுக்கு நீதி கேட்டும் சர்வதேச சமூகத்திற்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கையில் சில நாடுகள் அதற்கான அங்கீகாரம் கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பில் இலங்கையில் ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுப்போரையும் சர்வதேச தமிழ் சமூகத்தோடு சேர்ந்து இயங்குபவர்களையும் பயங்கரவாதிகளாக்கும் புதிய சரத்தும் புதிய சட்டத்தில் உள்வாங்கப்படலாம். இது தமிழர்களுக்கு எதிரான இன்னுமொரு சுற்று இன அழிப்புக்கு வித்திடலாம். தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கோரப்பிடிக்குள் சிக்குண்டு இன அழிப்பிற்கும் இனப்படுகொலைக்கும் முகம் கொடுத்த சமூகமாக புதிய பயங்கரவாத சட்ட உருவாக்கத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ள ஆலோசனை குழுவையும் அவர்களால் முன்வைக்கப்படும் நகல் சட்டமூலத்தையும் எதிர்ப்பதோடு அதனை நடைமுறைப்படுத்த இடமளிக்காத வகையில் மக்களுக்கான தெளிவூட்டல்கள் செய்தல் வேண்டும். நீதியமைச்சரோடு அவருடைய அமைச்சில் நாம் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது அரசாங்கத்திற்கு புதிய வடிவில் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கொண்டுவரவுள்ள அவசரத்தையும் ஆர்வத்தையும் காணக்கூடியதாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தி தமது பெரும்பான்மையை பாவித்து நாடாளுமன்றத்தில் அத்தமாக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான எதிர்ப்பை அனைத்து தரப்பினரும் வெளிக்காட்ட வேண்டும். இவ்வாறு வெளிக்காட்டும் போது அதனை நடைமுறையில் உள்ள சட்டத்தை கொண்டு பயங்கரவாதமாகவும் அதனை எதிர்ப்பவர்களை பயங்கரவாதிகளாகவும் சித்தரிக்கலாம். ஆனால் நாட்டின் எதிர்காலம் கருதியும் தமிழர்களின் அரசியல் நலன் கருதியும் எமது எதிர்ப்பை வெளிக்காட்ட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் அதே நிலையில் தமிழர் தாயகத்தை தொடர்ந்து வைத்திருக்கவும் நாட்டை பயங்கரவாதத்தில் இருந்து பாதுகாப்பதாக கூறியும் தெற்கின் எழுச்சியை அடைக்கவும் எத்தனை காலம் என்பதை எத்தனிக்கலாம். இதனை அமைதி காத்து அங்கீகரிக்காது நீதிக்கான சமூகமாக அனைத்து வடிவங்களிலும் எமது எதிர்ப்பை திட்டமிட்டு வெளிப்படுத்த வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மகிழ்ச்சி அளிப்பதாக சி யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மகிழ்ச்சி அளிப்பதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி ஆர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் இன்று தனது அலுவலகத்தில் நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நேற்றைய ஒப்பந்தத்தில் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்ற அடிப்படையை உள்ளடக்கிய ஒரு சமஷ்டி தீர்வு, உள்நாட்டு விசாரணையில் நம்பிக்கையில்லை, சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற பல்வேறு விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களது ஒட்டுமொத்த பிரச்சினைகளையும் கையாள்வதற்கு ஒருங்கிணைந்த அரசியல் முக்கியமானது. இந்த ஒருங்கிணைந்த அரசியலில் பொது எதிரியை கையாளுவதற்கு இது எண்பது வீதமான பங்களிப்பை செய்யக்கூடியது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எங்களை.
வெற்றிகரமாக கையாளக்கூடியதான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இந்த கட்சி முரண்பாடுகளுக்கு அப்பால், தனிநபர் முரண்பாடுகளுக்கு அப்பால் இந்த ஐக்கியத்தை நாங்கள் வரவேற்க வேணும். இது வளர்வதற்கான சூழலை நாங்கள் மேலும் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு தனிய கட்சிகள் மாத்திரம் ஒருங்கிணைந்தால் மட்டும் போதாது, சிவில் அமைப்புகளையும் ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளை இந்த ஐக்கிய முன்னணி மேற்கொள்ள வேண்டும். இது தொடர்பாக தமிழ் தேசிய பேரவையோடு சிவில் சமூக அமைப்புகளை இணைத்துக் கொள்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடைபெறுவதாக நாங்கள் அறிகின்றோம். அது மேலும் வளர்க்கப்பட்டு சிவில் அமைப்புகளை இணைத்த ஒரு வலுவான அரசியல் இயக்கத்தை, அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்த ஒரு வலுவான அரசியல் இயக்கத்தை உருவாக்க வேண்டியதுதான் இன்றைக்கு அவசியமான தேவையாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நான் வளமையாக கூறுகின்ற விடயம், இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு தேவையானது தேர்தலில் கூத்தடிக்கிற அரசியல் கட்சிகள் அல்ல, மாறாக தமிழ் மக்களுடைய அனைத்து விவகாரங்களையும் உலகம் தழுவிய வகையில கையாளக்கூடிய ஒரு தேசிய அரசியல் இயக்கத்தை நாங்கள் கட்டி எழுப்புவோம். அவை ஒரு தேசிய அரசியல் இயக்கத்தை கட்டி எழுப்புவதற்கு இந்த ஐக்கிய முன்னணி கூடுதலான பங்காற்றும் என என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஐக்கிய முன்னணியை வளர்ப்பதற்கான முயற்சிகளில் இறங்குவது நல்லது என்றே நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய நாள் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக நடைபெற்றுள்ளது. குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, தொல்லியல் திணைக்களம் அரசின் கைக்கூலியா, இந்த மண் எங்களின் சொந்த மண், பண்பாட்டு இனப்படுகொலையை நிறுத்து, குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், இனப்படுகொலை இராணுவமே வெளியேறு, தமிழரின் நிலம் தமிழருக்கே சொந்தம் மற்றும் ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மட்டக்களப்பில் உணவு ஒவ்வாமையினால் மூன்று பாடசாலைகளைச் சேர்ந்த எண்பத்தாறு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பு நகரில் உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட மூன்று பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தற்போது வரை எண்பத்து ஆறு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் உள்ள புனித மைக்கேல் கனிஷ்ட பாடசாலையை சேர்ந்த மாணவர்களும் கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தை சேர்ந்த மாணவர்களும் மற்றும் கல்லடி விநாயகர் வித்தியாலயத்தை சேர்ந்த மாணவர்களுமே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த மூன்று பாடசாலைகளில் இடைவேளையின் போது குறித்த பாடசாலைகளில் அமைந்துள்ள சிற்றுண்டி சாலைகளில் உணவு வாங்கி மாணவர்கள் உட்கொண்டுள்ளனர். அவ்வாறு மாணவர்கள் வாங்கி உட்கொண்ட உணவு ஒவ்வாமையினால் மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அவ்வுணவை உட்கொண்ட மாணவர்களுக்கு வாந்தி, தலை சுற்று ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்தினர் துரிதமான நடவடிக்கை மேற்கொண்டதன் காரணமாக நோயாளர் காவு வண்டிகளில் துரிதமாக மாணவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவை தொற்றா நோய்கள் பிரிவின் வைத்திய அதிகாரி எஸ் உதயகுமார் சம்பவ இடத்திற்கு சென்று துரிதமாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பில் மட்டக்களப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த பாடசாலைகளில் இயங்கி வரும் சிற்றுண்டிச்சாலைகளுக்கு ஒரு இடத்திலிருந்தே உணவுகள் விநியோகித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மாணவர்கள் குறித்த பாடசாலைகளில் பிட்டு வாங்கி உட்கொண்டுள்ளதாகவும் அந்த உணவு ஒவ்வாமை நிலைமையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்று பிற்பகல் பாணந்துறை ஹோரேதுடுவ பாலத்திற்கு அருகில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஒருவரை சோதனை செய்த போது அவரது சட்டை பையில் பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் அதற்கான மூன்று தோட்டாக்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த துப்பாக்கி வேலை செய்யும் நிலையில் உள்ளதெனவும் கொலைக்கு மிகவும் இலகுவாக பயன்படுத்த முடியும் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சுமார் நான்கரை அங்குலம் நீளம் கொண்ட இந்த துப்பாக்கி ஒரு நபரை கொல்ல எந்த நேரத்திலும் எடுத்து செல்லக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை ஏன் வைத்திருந்தார் என்பது குறித்து களுத்துறை குற்றப்பிரிவு மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. சந்தேக நபர் மொரட்டுவ மோல்வே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று அகவையுடையவராவார். அவர் இன்று பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
இலங்கை மற்றும் பிற தெற்காசிய நாடுகளில் இளைஞர்கள் மத்தியில் மாரடைப்பு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை மற்றும் பிற தெற்காசிய நாடுகளில் இளைஞர்கள் மத்தியில் மாரடைப்பு அதிகரித்து வருவது தொடர்பில் முக்கிய விடயங்கள் பகிரப்பட்டுள்ளன. இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இருதய நோய் நிபுணராக சேவையாற்றும் கோட்டபாய ரணசிங்க இந்த தகவல்களை பகிர்ந்துள்ளார். ஒரு காலத்தில் நாற்பது அகவைக்கு உட்பட்டவர்களில் அரிதாக இருந்த மாரடைப்பு இப்போது மிகவும் பொதுவானதாகிவிட்டது. ஒவ்வொரு மாதமும் இருபது மற்றும் முப்பது அகவைகளில் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டவர்களை தாம் சந்திப்பதாக கூறும் அவர், அதில் பலர் உடல் பருமன் அல்லது குடும்ப வரலாறு போன்ற பாரம்பரிய ஆபத்து காரணிகள் இல்லாமல் மாரடைப்புக்கு உள்ளாகியுள்ளதை காண முடிகின்றது என்று தெரிவித்துள்ளார். அப்படியானால் இந்த நிலைமைக்கு நவீன வாழ்க்கை முறை காரணமாக உள்ளது. குறிப்பாக மோசமான உணவு, உடல் செயலற்ற தன்மை, நாட்பட்ட மன அழுத்தம் மற்றும் போதுமான தூக்கமின்மை என்பன மாரடைப்புக்கான முக்கிய காரணமாக தெரிவித்துள்ளார். எனவே வாரத்துக்கு குறைந்தது ஐந்து நாட்கள் நாற்பது நிமிடங்கள் வரை உடல் பயிற்சியில் ஈடுபடுங்கள். இதற்கு ஜிம் தேவையில்லை. நடைப்பயிற்சி என்பது உங்கள் இதயத்தை பாதுகாக்க எளிமையான மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பழக்கமாகும். நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் அல்லது நடனம் போன்ற பிற செயற்பாடுகளும் சிறந்தவை என அவர் பரிந்துரைத்துள்ளார். தூக்கமின்மை என்பது ஒரு முக்கிய இருதய ஆபத்து காரணி என்பதை பலர் உணரவில்லை. மோசமான தூக்கம் மன அழுத்த ஹோர்மோன் அளவை அதிகரிக்கின்றது, குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை பாதிக்கின்றது மற்றும் தமனிகளை சேதப்படுத்துகின்றது. ஆகவே ஒரு இரவுக்கு குறைந்தது ஏழு மணி நேரம் நன்றாக உறங்குங்கள். இது ஒரு மருத்துவ தேவையாகும் என்று மருத்துவர் ரணசிங்க வலியுறுத்தியுள்ளார். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகளை குறைக்க வேண்டும். விதை எண்ணெய்களை தவிர்த்து தேங்காய் எண்ணெய் அல்லது ஒலிவ் எண்ணெயை உட்கொள்ளவும். உங்கள் உணவிலிருந்து மிகவும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நீக்கவும். இந்த நிலையில் அசாதாரண சோர்வு, படபடப்பு அல்லது மார்பு இறுக்கம் ஏற்பட்டால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள் என்றும் இருதய நோய் நிபுணராக சேவையாற்றும் கோட்டபாய ரணசிங்க அறிவுறுத்தியுள்ளார்.
களுத்துறையில் தொழிலதிபர் ஒருவரின் வீட்டிலிருந்து சுமார் ஐம்பத்தைந்து கிலோகிராம் தங்கம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
களுத்துறை ஹொரணை பகுதியில் உள்ள ஒரு தொழிலதிபரின் வீட்டிலிருந்து சுமார் ஐம்பத்தைந்து கிலோகிராம் தங்கம் புலனாய்வுத் துறையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவற்றின் மதிப்பு ஒரு பில்லியன் ரூபாவை நெருங்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த தங்கமானது நீண்ட காலமாக தான் சேர்த்து வைத்திருக்கும் இருப்பு என்று தொழிலதிபர் தெரிவித்துள்ளார். எனினும் அத்தகைய இருப்பு எவ்வாறு வந்தது என்பது குறித்த தகவலை அவரால் வெளியிட முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தங்க இருப்புகளை புலனாய்வுத்துறை பறிமுதல் செய்ய ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள். தென்கொரியாவின் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் லீ ஜே மியூன் வெற்றி பெற்றுள்ளார்.
தென்கொரியாவின் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் லீ ஜே மியூன் வெற்றி பெற்றுள்ளார். அறுபத்து ஒரு அகவையுடைய லீ நடந்து முடிந்த தேர்தலில் நாற்பத்து ஒன்பது தசம் மூன்று சதவீத வாக்குகளை பெற்று வெற்றியீட்டியுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பழமைவாத மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் கிம் மூன்சு நாற்பத்து ஒன்று தசம் மூன்று சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இதற்கமைய தென்கொரியாவின் பதினான்காவது ஜனாதிபதியாக லீ ஜே மியூன் இன்று பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் தென்கொரியாவின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதே தனது முதல் இலக்கு என லீ ஜே மியூன் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யாவின் முக்கிய பாலத்தை குண்டுகள் வைத்து தகர்த்துள்ளது.
ட்ரோன்களை அனுப்பி ரஷ்யாவின் முப்பது போர் விமானங்களை தகர்த்த உக்ரைன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ரஷ்யாவின் முக்கிய பாலத்தை குண்டுகள் வைத்து தகர்த்துள்ளது.
இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் ரஷ்யாவின் மீது உக்ரைனின் தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையே உக்ரைனிடமிருந்து இரண்டாயிரத்து பதினான்கில் ரஷ்யா கைப்பற்றிய கிரீமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கும் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூர பிரம்மாண்ட பாலம் தகர்க்கப்பட்டுள்ளது. கிரீமியன் பாலம் என்றும் கெர்ச் பாலம் என்றும் இது அழைக்கப்படுகின்றது. இதில் ஒரு பக்கம் தொடருந்து போக்குவரத்தும் மறுபக்கத்தில் வீதி போக்குவரத்தும் இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் நீருக்கடியில் பாலத்தின் தூண்களின் அடியில் வைக்கப்பட்ட வெடிகுண்டுகளை இயக்கி உக்ரைனின் உளவு அமைப்பான எஸ் பி யு நேற்று தாக்குதல் நடத்தியது. இதில் பாலத்தின் பெரும்பகுதி தகர்க்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கடந்த ஒரு மாதமாக திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக எஸ் பி யு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஆயிரத்து நூறு கிலோ எடையுள்ள வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.